நண்பர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. நம்ம சேனலில் இது வரைக்கும் தோட்டம் சம்பந்தமாக காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இப்படி நிறைய செடிகள் எப்படி வளர்க்குறதுன்ற வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருந்தாலுமே கூட மரங்களுக்குன்னு ஒரு முக்கிய பங்கு எப்பவுமே இருக்குங்க. ஒரு பிளேலிஸ்ட்டே கிரியேட் பண்ணியிருக்கோம். நிறைய மரங்கள் வந்து எப்படி விதையிலேருந்தே சுலபமாக உற்பத்தி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மரம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய வில்வ மரம். ஸோ இந்த வில்வ மரம் பார்த்தோம் அப்படின்னா விதையிலிருந்து நம்ம எப்படி உற்பத்தி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
சிவன் கோவில்களுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா இந்த வில்வ மரத்தையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா எல்லா சிவன் கோயில்களையுமே ஸ்தல விருட்சமாக இந்த வில்வ மரம் தான் வந்து கண்டிப்பாக வளர்ப்பாங்க. வேப்ப மர பட்டை மாதிரியே நம்மளுக்கு வந்து வில்வ மரத்துலையும் பட்டைகள் வந்து நிறையா இருக்கும். மரமும் நல்லா பெருசாகவே வளரும். கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டர் அதுக்கு மேலேயும் வளரக்கூடிய மரங்கள் எல்லாமே இருக்குது. வில்வ மரத்தில் நிறைய ரகங்கள் இருக்குது. அதோட இலை அமைப்பை பொறுத்து அந்த ரகங்களை வந்து பிரிப்பாங்க. ஒரு கொத்தில் உங்களுக்கு வந்து 7 இலை இல்லை 9 இலை இருக்குன்னா வந்து maha vilvam அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மருத்துவ பயன்கள் வந்து இந்த வில்வ மரத்தில் இருக்குது. வில்வம் இலை இருக்கு இல்லையா, அது வந்து ரத்த சுத்திகரிப்பானா பயன்படுதுன்றாங்க. வில்வ இலையை நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா உடம்புல இருக்க ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். வில்வ காய் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு விலாங்காய் மாதிரியே இருக்கும். உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள இந்த மாதிரி உள்ள விதைகள் இருக்கும். இதுலேயே நிறைய ஹைப்ரிட் ரகங்களும் இருக்குது. சிலோன்ல இருந்து எடுத்துகிட்டு வரப்பட்ட மரங்களும் இருக்குது. அதுக்கு உள்ளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நார் மாதிரி வந்து இருக்கும் பழம். பொதுவாக வில்வம் பழத்துல இருந்து தான் நம்ம வந்து நாற்றுகள் உற்பத்தி பண்ண முடியும். நீங்கள் மரத்துக்கு அடியில் போனீங்க அப்படின்னாவே பழங்கள் வந்து பழுத்து கீழே விழுந்திருக்கும். காய் வந்து நல்லா பச்சை நிறத்தில் இருக்கும். பழம் பழுத்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து இளம் பச்சை நிறத்துலையோ இல்லை வந்து மஞ்சள் நிறத்துலையோ வந்து மாறும். ஸோ அப்படி மாறி கீழே விழுந்த பழங்கள்ல இருந்து நீங்கள் இந்த மாதிரி விதைகளை எடுத்து கன்றுகளை வந்து உற்பத்தி பண்ணலாம். வில்வ மரம் வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு நர்சரியில் போய் கேட்டிங்க அப்படின்னா 50லேருந்து கிட்டத்தட்ட 300 500 வரைக்குமே கூட விற்கப்படுது. ஸோ அந்த வில்வத்தை நீங்களே வந்து ரொம்ப சுலபமாகவே வந்து வளர்த்துக்கலாம். ஸோ விதைகளை வந்து காய வச்சு போடணுமா அப்படின்னு கேட்டால் பொதுவாகவே பழங்களோட விதை வந்து எடுத்த உடனே அப்படியே போடுறது பெஸ்ட்டு, அப்போ தான் நல்லா முளைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நானுமே வந்து எடுத்த உடனே அப்படியே விதைக்கிறேன்.
மண்கலவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே நாற்றுகள் தான் உற்பத்தி பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு என்ன மண் கிடைக்குதோ அந்த மண்ணில் வந்து மக்கிய தொழு உரம் மட்டும் ஒரு பாதிக்கு பாதி கலந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் நாற்றுகள் வளரக்குள்ள சத்து குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் ரொம்பவே நல்லா வளரும். வில்வக்காய்க்கும் விளாங்காய்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒற்றுமை இருக்கும். பட் ஆனால் நீங்கள் தொடர்ந்து அதை பார்த்துருக்கீங்க, அடிக்கடி பார்த்துருக்கீங்கன்னா அதுக்கான வித்தியாசம் வந்து உங்களுக்கு மேலே ஓட்டை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக தெரிஞ்சிடும். ஓடு வந்து ரொம்பவே கடினமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஏதாவது கல் சுற்றி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வச்சு தான் நீங்கள் மேல் ஓட்டை வந்து உடைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா விதைகள் வந்து ரொம்ப ஆழமாக இருக்காமல் ஒரு ஹாஃப் இன்ச்சு நீங்கள் ஆழமாக விதைச்சிங்கனாவே போதும். அந்த விதையோட அளவு எடை எவ்வளவோ அந்த எடை அளவுக்கு தான் மண் வந்து அது மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நாற்றுகள் வந்து ரொம்ப சுலபமாக மேலே ஒரு முளைச்சி வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சரியாக 15 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. விதைகள் எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாள் கணக்கு அப்படிங்கிறது மாறும். நம்ம காய்கறி விதைகளில் கூட சொல்லிடலாம், ஒரு 3 நாளில் முளைக்கும், 5 நாளில் முளைக்கும் அப்படின்னு. மர விதைகளில் அப்படி கண்டிப்பாக சொல்ல முடியாது. நம்மளுடைய தட்பவெட்ப சூழ்நிலை, அப்போது அங்கே இருக்கிற காலநிலை, எப்படி வெயில் அடிக்குதா இல்லை மழை பெய்யுதா, அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து தான் வந்து முளைப்பு திறன் இருக்கும். மழை காலத்தில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நல்லாவே பெட்டராக வளரும், முளைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மழை தண்ணீரில் ஆக்சிஜன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ரொம்பவே நல்லா வந்து விதைகள் முளைக்கும். இது வந்து 17 நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. இலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. வில்வம் வந்து எப்பயுமே கொத்து கொத்தாக இலைகள் இருக்கும். ஒரு கொத்தில் 3, 5, 7, 9 இந்த மாதிரி நிறைய இலைகள் இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இலை தான் இருக்கும். அது வந்து ஒரு ஸ்டேஜ் வந்து மரம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி கொத்து இலைகள் வந்து வர ஆரம்பிக்கும். வில்வ மரம் கோயிலில் மட்டும்தான் வளர்க்கணுமா, வீட்லேயும் வளர்க்கலாமான்ற சந்தேகம் வந்து மக்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. நடைமுறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கோயிலில் மட்டும்தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 25 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. கன்றுகள் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. ஏன் கோவிலில் மட்டும்தான் வளர்க்கணும் அப்படிங்கக்குள்ள இந்த வில்வ மரம் வந்து சிவனோட ஒரு அவதாரமாக நினைக்கிறாங்க. இந்த வில்வ இலைகளை வச்சு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணக்குள்ள நம்மளுக்கு அவ்வளோ நன்மைகள் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட வில்வ மரத்தை வீட்டில் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து சுத்தபத்தமாக பார்த்துக்க முடியாது, அதனால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதுக்கு சயின்டிஃபிக்காக என்ன ரீசன் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, வில்வ மரம் ரொம்ப பெருசாக வளரக்கூடிய ஒரு மரம். நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வச்சிங்க அப்படின்னா வீட்டுக்கு அதோட வேர்னால ஏதாவது பாதிப்பு வரக்கூடும் அப்படின்ற ஒரு காரணமும், அதே சமயத்தில் வில்வம் வந்து குளிர்ச்சியான ஒரு மரம். ஸோ இந்த குளிர்ச்சி தன்மையினால் ஏதாவது பூச்சி பொட்டுகள் வரும், அது வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும்ன்ற காரணத்துக்காகவும் சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து 50 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. எப்படியா இருந்தாலும் இந்த வில்வ மரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா காற்றை சுத்திகரிக்கக்கூடியதில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ உங்ககிட்ட இடம் பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த வில்வ மரத்தை வந்து வீட்டுக்கு அருகிலேயே வளர்க்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல இந்த வில்வ மரத்தை வந்து நடுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சுக்கோங்க.
ஏன்னா வேர் பிடிச்சி மரம் வளர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து அந்த இடத்துல இருந்து அகற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்போது கன்றுகள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வில்வ மரத்தில் வந்து முட்களுமே இருக்கும். நாற்றுகள் சின்னதாக இருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து முட்கள் தெரியாது. நல்லா இது மாதிரி வளர்ந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் முட்கள் நிறையா இருக்கும். குத்துச்சுன்னா அவ்வளவு கடுக்கும், அதை வலிக்கும், ரொம்ப ஒரு மாதிரி கடுகடுன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். வில்வ மரம் நான் ஏற்கனவே ஆக்சுவலாக வேற ஒரு மகிழ மரத்துக்கு அடியில் வச்சுருந்தேன். மக்கள் தான் சொல்லுவாங்கள்ல, வீட்டில் இது மாதிரி வளர்க்கக்கூடாது அப்படின்னோடனே அதை வெட்ட சொன்னாங்க. பட் ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அதை வெட்டிட்டு வேரோட தோண்டி எடுக்க முடியல. ஏன்னா மகிழ மரம் இருக்கிறதுனால அதோட வேர் அடிபடுங்கிறதுனால அதை வேரை தோண்டி எடுக்க முடியல. ஆனால் நீங்கள் எத்தனை தடவை வெட்டி விட்டாலுமே அதுலேருந்து தளிர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு தடவை வச்சிட்டீங்க அப்படின்னா அதை தோண்டி அடி வேரோட நோண்டி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் மரத்தை வந்து எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அது தளிர்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது உங்களுக்கு வீட்டுக்கும் அந்த மரத்துக்கும் ஒரு 10 அடியாவது தூரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த இடத்துல வில்வ மரம் வந்து வச்சு வளர்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. காற்று சுத்திகப்படுத்தும். இது வந்து ஒரு மூலிகையாகவும் கூட இருக்குது. ஸோ மூலிகை மரங்கள் அப்படின்ற பட்சத்தில் நம்ம நிறைய மரங்கள் வளர்த்துருக்கோம். அந்த லிஸ்ட் எல்லாமே மரங்கள் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதையும் பார்த்து உங்கள் ஆதரவு தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.